முதல்ல இந்த 20 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் நம்ம டீலரை பார்த்து பேசுவோம்.
சரி, ஓகே.
வெறுமனே ஓகே சொன்னா போதுமா?
வேற என்ன பண்ணணும்?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு.
அண்ணாமலை குடும்பம் புத்தம் புதிய மெகா தொடர் நவம்பர் 24 முதல் திங்கள் முதல் சனி வரை மதியம் 2:30க்கு உங்கள் zee tamil.
ஒன்னே ஒண்ணு.
டே போடா, வீட்ல எல்லாரும் இருக்காங்க.
அதுக்கு என்ன, நான் போய் டோரை சாத்திட்டு வரேன்.
ஏய் Seenu, பகல் நேரத்துல கதவை சாத்துனா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? புருஷன் பொண்டாட்டி தனியா இருக்காங்கன்னு நினைப்பாங்க.
நான் ஒத்துக்கவே மாட்டேன், யாராவது வந்துருவாங்க.
எனக்கான கமிஷனை கொடுக்காம நான் உன்னை விட மாட்டேன்.
என்னடா நீ? பெரியப்பா எனக்கு தானே பணம் கொடுத்தாரு, என்னமோ நீ வாங்கி கொடுத்த மாதிரி கமிஷன் கேக்குற.
அந்த கமிஷன் இல்ல, இந்த கமிஷன்.
போடா, தரமாட்டேன்.
ஏ Maya, ஏய் நீ போன மட்டும் நான் விட்டுருவேனா?
ஏய் Seenu, கிட்ட வராத சொல்லிட்டேன், விடு Seenu. ஏய் ஏன்டா இப்படி பண்ற?
Maya, ஏய் ஒன்னே ஒன்று தானடி கேட்குறேன்.
இல்ல வேண்டாம்.